ஹாய் மக்களே, welcome to Nagapattinam two point zero. இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோவில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச நாகப்பட்டினம் அக்கரைப்பேட்டை என்ற மீனவ கிராமத்தில் நடந்த அதி விமர்சையாக கொண்டாடப்பட்ட கும்பாபிஷேகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாகப்பட்டினம் அப்படின்னாலே வந்து ஆலயங்களுக்கு, தேவாலயங்களுக்கு, மசூதிகளுக்கு ஃபேமஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அது போலவே எந்த ஒரு சின்ன நிகழ்வாக இருந்தாலுமே வந்து நம்ம நாகப்பட்டினம் மக்கள் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்பவே பிரபல்யம் இல்லையா? அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நாகப்பட்டினத்துக்கு ரொம்ப பக்கமே இருக்கிற அக்கரைப்பேட்டையில் நடந்த அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலய குடமுழுக்கு விழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குடமுழுக்கு விழாவுக்கான தயாரிப்புகள், ஏற்பாடுகள் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ஊர் மக்களும் பஞ்சாயத்தார்களும் ஆலய நிர்வாகத்தினரும் பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. முதலாம் கடற்கரை சாலை முடிகிற இடத்துல, அதாவது அந்த தமிழ்நாடு ஹோட்டல்கிட்ட இருக்க ரயில்வே கேட் இருக்கு இல்லையா, அந்த ரயில்வே கேட்டை தொடங்கி சால்ட் ரோட்டு முனையில் ஆரம்பிக்கிற அந்த மேம்பாலத்தில் இருந்து வரிசலா கீச்சாங்குப்பம், திடீர்குப்பம் இந்த வழியில் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சாலை எங்கிலும் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து முழு முதற் கடவுளான விநாயகருடைய லைட்டு தட்டி கட்டியிருந்தாங்க. அப்புறம் காத்தவராயனோடது கட்டியிருந்தாங்க. அப்புறம் முருகனோடது கட்டியிருந்தாங்க. அப்புறம் சாலை எங்கும் பார்த்தீங்க அப்படின்னா மின் அலங்கார பந்தல் வந்து போட்டிருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே போக போகிறோம் போகிறோம் நம்ம நெருங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலுமே ஒரு விழா கோலம் பூண்டு இருந்துச்சு. ரொம்பவே பிரசித்தி பெற்ற இந்த அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயம் அக்கரைப்பேட்டையில் வீற்றிருந்து கேட்டவருக்கு கேட்ட வரங்கள் எல்லாத்தையுமே வாரி வாரி வழங்குகிறாங்க. அதுவும் சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீனவ கிராமத்தில் மீனவ தொழிலுக்கு போயிட்டு வர நம்முடைய நண்பர்களுக்கு ஒரு பாதுகாவல் தெய்வமாக இருந்து வழி வழி நடத்திக்கிட்டு இருக்கவ தான் இந்த முத்துமாரி அம்மன். முன்னொரு காலத்தில் இந்த ஆலயத்தில் வந்து நேர்ந்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆடு கெடா ஆடு வாங்கி நேர்த்தி செய்வாங்களாம். அந்த கெடா ஆடை உயிரோட மண்ணுக்குள்ளே வச்சு புதைச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கடல் வழியாக வந்த வெள்ள வெள்ளைக்காரர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த வந்த இந்த ஆடை வந்து ஏன் புதைக்கிறீங்க, அந்த ஆடை எடுங்க அப்படின்னு சொல்லி தோண்ட சொன்னப்போ அங்கே வந்து அந்த வெளிநாட்டவர்களுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சான். அப்புறம் இவங்க அந்த ஆடை வந்து இப்போ மண்ணுக்குள்ளே வந்து புதைக்க புதைச்ச அந்த ஆட்டை எடுக்கும்பொழுது அந்த ஆடு உயிரோடு இருந்துச்சான். அப்போ உயிரோடு இருக்கிறத கண்டவுடனேயே உங்களுக்கு அந்த உயிரோடு இருக்குது அப்படிங்கிற அந்த காட்சியை பார்க்கறதுக்காக கண்ணு தெரியாமல் போனது திருப்பியுமே அவங்களுக்கு கண்ணு பார்வை கிடச்சிச்சு. அவங்க எல்லாமே முத்துமாரி அம்மனுக்கு சரணாகதி அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்துக்கான தல வரலாறும் இருக்குது.
பொதுவாக அந்த காலத்துலேருந்தே வந்து எம்ஜிஆர் படங்களில், சிவாஜி கணேசன் படங்களில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த லைட்டு செட்டிங்கில் வந்து தட்டி போடுவாங்க இல்லையா? அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த மாரியம்மன் தட்டி அதெல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் தட்டி போடுவாங்க. அந்த வேலைப்பாடுகளுக்கு தமிழ்நாட்டு லெவல்லே வந்து பிரசித்தி பெற்றது நாகப்பட்டினம்னு சொல்லுவாங்க. அது குறித்த ஒரு ஒரு சின்ன ஒரு காணொலியும் ஒரு பதிவும் கூட நம்ம ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தோம். அதுக்கு நிறையா பின்னூட்டம் கொடுத்துருந்தீங்க. அது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு படிக்கிறதுக்கு. அது ரொம்ப உண்மையான ஒரு விஷயமாகவுமே இருந்தது. அதை என்றைக்குமே பிரதிபலிக்கிற விதமாக இந்த வருடமுமே வந்து தத்ரூபமாக அந்த மாரியம்மனுடைய விக்கிரகங்கள், மாரியம்மனுடைய உருவத்தை வந்து அந்த எலக்ட்ரிக் தட்டியில் வந்து அழகாக பண்ணியிருந்தாங்க. ஆலயத்துக்கு உள்ளே நம்ம வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி இந்த ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு அந்த புனித நீர் நாகப்பட்டினம் காயரோகணம் நீலாயத்தாட்சி ஆலயத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த காட்சிகளை நம்ம பார்த்துட்டு பிறகு இந்த ஆலயத்தில் உள்ள அமைப்புகளை பற்றி நாம் பார்க்கலாம். முத்துமாரியம்மன் ஆலயத்துடைய பகல்புற தோற்றம் இந்த தோற்றம். இது பக்கத்திலே வந்து தான் வந்து யாகசாலை பூஜை நடத்துறதுக்காக யாகசாலை அமைச்சிருக்கிற இடம் வந்து இந்த பிரம்மாண்ட பந்தல் இது அமைக்கப்பட்டிருக்குது. இது காயரோகணர் நாகப்பட்டினம் நீலாயதாட்சி ஆலயத்தில் அந்த கங்கையிலேருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரை ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த ஊர்வலமாக எடுத்து வரத்துக்கு முன்னாடி அலங்கரிக்கப்பட்ட விஷயங்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. முளைப்பாரி வந்து நவதானியங்களில் முளைப்பாரிகள் செஞ்சு முளைப்பாரியும் அதில் நடுவில் வச்சு பெண்கள் எல்லாரும் கும்மி அடித்தாங்க. நம்முடைய தமிழர்களுடைய பாரம்பரிய முறைப்படி நம்முடைய சகோதர பெண்களான மீனவ பெண்கள் எல்லாம் சேர்ந்து கும்மி அடித்தார்கள். பிறகு தலைமை அர்ச்சகர் தீப ஆராதனை காட்டினாங்க. தீப ஆராதனை காட்டினதுக்கு பிறகு அந்த புனித நீரானது ஊர்வலம் எடுத்து வரத்துக்கு எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு மேல வாத்தியங்கள் முழங்க மங்கள கீதங்கள் முழங்க ஆலயத்தை சுற்றி வந்தாங்க. ஆலயத்தை சுற்றி வந்ததற்கு பிறகு ஆலயத்துடைய வாசல்ல பார்த்தீங்க அப்படின்னா கோலாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், காவடி ஆட்டம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழக பாரம்பரிய எல்லா கலைகளுமே வந்து அங்கே இருந்தது. கலைகளுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாத அளவுக்கு எல்லாவித கலைகளும் தொகுக்கப்பட்ட ஒரு தொகுப்பாக காளி ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான ஆட்டங்கள் வந்து இருந்தது. ஆட்டங்கள் ஆடினதுலேருந்து மங்கள வாத்தியங்கள் முழங்கினதுலேருந்து ஒரு புறம் பறை இசை, இன்னொரு புறம் கோலாட்டம், அப்புறம் இன்னொரு புறம் காவடி ஆட்டம், அப்புறம் சி நம்மளுடைய பிள்ளைகள் கற்றுக்கிட்டு இருக்க சிலம்பாட்டம் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க அவங்க தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்துகிற விதமாக அழகாக அழகழகாக எல்லா கலைகளுமே தொகுக்கப்பட்ட தொகுப்பாகவே இந்த ஊர்வலமானது நாகப்பட்டினத்திலிருந்து அக்கரைப்பேட்டை வரைக்கும் துவங்கினது.
பெண்களுடைய குலவை சத்தம் ஒரு புறம் இருக்க, ஒரு புறம் மங்கள வாத்தியங்கள் முழங்க, இன்னொரு புறம் மேல தாளங்கள் இசைக்க, இன்னொரு புறம் பறைய பறை இசை இசைக்க, இன்னொரு புறம் தப்பாட்டம் இசைக்க, எல்லா கலைகளுக்கும் நடுவில் முளைப்பாரி எடுத்துட்டு வந்தாங்க. முளைப்பாரியை தொடர்ந்து கலசங்களுக்கு தேவையான அந்த புனித நீரை, கலசங்களுக்கு ஊற்ற இருக்கிற அந்த புனித நீரை எல்லாமே தலைமையில சுமந்து ஊர்வலமாக எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கு அப்புறம் பால் குடமும் சில பெண்கள் சுமந்து வந்தாங்க. யானை மீது அந்த தலைமை அந்த முதன்மையான அந்த கோபுரத்துக்கு ஊற்ற வேண்டிய அந்த அபிஷேகம் செய்யப்பட வேண்டிய அந்த நீரானது யானை மேலே ஊர்வலமாக வந்தது. ஒட்டுமொத்த நாகப்பட்டினத்தையே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமான ஊர்வலம் நடந்தது.
முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தான ஏந்தி வரா முத்துமாரி.
தீவினையை தீர்ப்பவளே முத்துமாரி, சிவகங்கை வெட்டுடைய காளியம்மா முத்துமாரி. முன்வினைகளை துடைப்பவளாம் முத்துமாரி, அம்மா மூணாறு பகவதியே முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தான ஏந்தி வரா முத்துமாரி.
பாவமெல்லாம் கழுவிடுவாய் முத்துமாரி, அம்மா கங்கை காசி விசாலாட்சி முத்துமாரி. கடன்களை விலக்கிடுவாய் முத்துமாரி, அம்மா திருச்சேறை சாரதாம்பா முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தான ஏந்தி வரா முத்துமாரி.
ஏவலதை விரட்டிடுவாய் முத்துமாரி, அம்மா சோட்டாணிக்கரை பகவதியே முத்துமாரி. பேய் பிசாசு ஓட்டுபவள் முத்துமாரி, அம்மா மலையனூர் அங்காளம்மா முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தான ஏந்தி வரா முத்துமாரி.
திருடர்களை திருந்த வைப்பாய் முத்துமாரி, அம்மா ஆனைமலை மாசாணியே முத்துமாரி. பைத்தியத்தை தெளிய வைப்பாய் முத்துமாரி, அம்மா குணசீல தாயவளே முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி அம்மா முந்தான ஏந்தி வரா முத்துமாரி.
திருமண தடை நீங்கணும் முத்துமாரி, அம்மா குடிதாங்கி செல்லியம்மா முத்துமாரி. அம்மா திருமணத்தை நடத்தி தரணும் முத்துமாரி, அம்மா திருமணஞ்சேரி தாயவளே முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
வளையலத்தான் கட்டி வச்சோம் முத்துமாரி, அம்மா வத்தல கொண்டு பெரிய மாறி முத்துமாரி, அம்மா வளையல் காப்பு தந்தருள்வாய் முத்துமாரி, அம்மா வடலூர் மகாமாரி முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி, அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
கர்ப்பத்தை காப்பவளே முத்துமாரி, திரு கருக்காவூர் அம்பிகையாம் முத்துமாரி, மஞ்ச கயிறு கட்டி வைத்தேன் முத்துமாரி, அம்மா மணப்பாறை வேப்பில மாறி முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி, அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
குழந்தை வரம் தருபவளே முத்துமாரி, அம்மா குடிதாங்கி தாயவளே முத்துமாரி, மாங்கல்ய பலத்தை தரணும் முத்துமாரி, திருச்சி மாத்தூரு மாரியம்மா முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி, அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
ஒரு மனதாய் வாழ வைக்கணும் முத்துமாரி, உடுமல பேட்டையில மாரியம்மா முத்துமாரி, இருவருக்கும் காவல் நீயே முத்துமாரி, ஈரோட்டில் சின்ன மாரி பெரிய மாரி முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி, அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
செய்வினைகளை அழிப்பவளே முத்துமாரி, அம்மா குடிதாங்கி தாயவளே முத்துமாரி, அம்மா பிடியரிசி வாங்க வாரா முத்துமாரி, அம்மா பீடையெல்லாம் போக்க வாரா முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி, அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
மடியேந்தி நடந்து வாரா முத்துமாரி, அம்மா மனக்குறையை போக்க வாரா முத்துமாரி, அம்மா கூடை ஒன்றை இடையில் ஏந்தி முத்துமாரி, அம்மா குறைகளை எடுக்க வாரா முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி, அம்மா முந்தானை ஏந்தி வரா முத்துமாரி.
கஞ்சிதனை பருகவாரா முத்துமாரி, அம்மா கஷ்டந்தனை ஏற்கவாரா முத்துமாரி, அம்மா பால் குடத்தில் ஆடிவாரா முத்துமாரி, அம்மா பாவமெல்லாம் விரட்டிடுவா முத்துமாரி.
முத்து எடுக்கெடுக்க முத்துமாரி, அம்மா.
ஒரு கோயிலுக்கு குடமுழுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை செய்யப்படுற இந்த குடமுழுக்கு விழாவானது ஆஹ் நம்மளுடைய குடும்பத்தையும் சரி நம்ம ஊரையும் காக்கிற தெய்வத்தை, அந்த தெய்வம் தங்கி இருக்கிற அந்த இடத்த ஆஹ் பழுதுகள் இல்லாம புனரமைப்பு செய்யப்பட்டு அந்த தெய்வீக தன்மை மாறாம நேர்மறையான சக்திகள் நிறைய அதிகரிக்கக்கூடிய ஒரு இடமாவும், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் வந்து மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய வகை வகையிலுமே செய்யப்படுற ஒரு விஷயம்தான் இந்த குடமுழுக்கு, அதற்கான ஏற்பாடுகள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த குடமுழுக்கு விழாவும் இதற்கான ஏற்பாடுகளும் ரொம்பவே நேர்த்தியாக செய்யப்பட்டிருந்தாங்க. ஒவ்வொரு விதமுமே வந்து அழகுற அமைக்கப்பட்டிருந்தாங்க. அட இதுதான்ப்பா திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நாகப்பட்டினத்தையே பிரமிக்கக்கூடிய அளவுக்கு அமையப்பட்டிருந்தது இந்த ஊர்வலம். ஒரு வழியா நீலாயதாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து புறப்பட்ட இந்த ஊர்வலமானது நான் அக்கரைப்பேட்டை முத்துமாரியம்மன் ஆலயத்தை வந்து அடைஞ்சிருச்சு. ஆலயத்திற்கு உள்ள நாம பார்த்துட்டோம். அழகிய சிற்பங்கள், அழகிய ஓவிய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாங்க. ஆலயத்திற்குள்ள பெரியாச்சி அம்மனுக்கு தனி சன்னதியும் அமையப்பட்டிருந்துச்சு. ஆஹ் அதற்கு பிறகு முழு முதல் கடவுளான விநாயக பெருமானுக்கு ஒரு சன்னதியும் அமைச்சிருந்தாங்க. ஸ்ரீ கன்னிமூல விநாயகர் கணபதி, கன்னிமூல கணபதி அப்படிங்கிற கன்னிமூல கணபதிக்கு ஒரு சன்னதியும், ஸ்ரீ சீராளம்மனுக்கு ஒரு சன்னதியும், அதற்கு பக பக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னா சுப்பிரமணியருக்கு ஒரு சன்னதியுமாக கருவறைக்கு பின்புறத்தில் தனித்தனியான சன்னதிகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பெரியாச்சி அம்மனுக்கு தனியாக ஒரு சன்னதியுமே அமைக்கப்பட்டிருந்துச்சு. பெரியாச்சி அம்மன் வந்து பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவே அதில் வடிவமைச்சிருந்தாங்க. எப்பயுமே வந்து மாரியம்மன் ஆலயத்தில், அதுவும் இந்த முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு மிக்க அருள்மிகு எல்லை அம்மனுக்கு தனி சன்னதி இங்கே அமைக்கப்பட்டிருந்தாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லை அம்மனுடைய விக்கிரகம் தான் உள்ளே வச்சுருக்காங்க. ஆலயத்துடைய கருவறைக்கு பின்புறத்தில் தான் நான் சொன்ன இந்த சன்னதிகள் எல்லாமே தனித்தனி சன்னதிகளாக அமைக்கப்பட்டிருந்துச்சு. எல்லா ஆய ஆலயத்திலையுமே வந்து அமர்ந்து சிவன் சொத்துக்கு அதிபதியான பொறுப்பாளரான அந்த சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதியுமே அமைக்கப்பட்டிருந்துச்சு. இது ஆலயத்திற்குள்ள உள்ளார அமையப்பட்டிருக்கிற அந்த தங்க கலசம் பொருத்தப்பட்ட இந்த ஆலய கொடிமரம் இது. இது உற்சவர்கள் இருக்கக்கூடிய இடம். இது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஓவியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல காலகட்டங்களில் இந்த ஆலயம் சந்தித்து வந்த சவால்களும் அதில் அம்மனுடைய அனுகிரகம் எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஆலயத்துடைய மண்டபத்தில் அழகுற வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டு ஓவியமாக வரைந்த வரையப்பட்டதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஏற்பட்ட அந்த பெரும் புயல்ல இருந்து இந்த முத்துமாரியம்மன் மக்களை எவ்வாறு காப்பாற்றினாங்க அப்படிங்கிறதுமே வந்து அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க. இது கும்பாபிஷேகத்துக்காக அமைக்கப்பட்ட அந்த அலங்கார வாயில் கோயிலுடைய கோபுரத்துடைய வாசல்லையே அமைக்கப்பட்டிருந்தாங்க. ரொம்ப பசுமை மிக்கதாக இருந்தது. இந்த வாயிலுமே பார்த்தீங்க அப்படின்னா வாழையிலிருந்து, தென்னையிலிருந்து, பனையிலிருந்து, அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான நாட்டுப்புற காய்கறிகளை பழங்களை கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு தோரண வாயிலாக இருந்துச்சு. யாகசாலை, யாகசாலையில் யாக பூஜைகள் வந்து காலந்தோறும் பூஜைகள் நடந்துக்கிட்டு இருந்தது. விழா ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருந்தது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சகர்கள் தங்களுடைய பணிகளை வந்து நேர்த்தியாக செவ்வனவே செய்கிறதற்காக பூஜைகள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்துச்சு. யாகசாலையில் இருக்கிற அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடந்துட்டு இருந்துச்சு. தீப ஆராதனை இப்போ நடந்துச்சு. அந்த கலசங்களுடைய காட்சிகளை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
கடற்கரை காளியம்மா முத்துமாரி.
தினமும் இரவில் பார்த்தீங்க அப்படின்னா கலை நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நாகப்பட்டினத்தில் இருக்கிற முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், மக்கள் பிரதிநிதிகள், முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய சிறப்புகள், அவருடைய வருகைகள் இருந்தது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தினமும் இரவு வந்து Vijay T V, super singer, Zee Tamil T V, Sa Re Ga Ma Pa அவருடைய பாடகர்கள், ச சினிமாவில் உள்ள நடிகர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய கலை நிகழ்ச்சிகளும் நடந்துட்டு இருந்துச்சு. நாகப்பட்டினத்தில் அக்கரைப்பேட்டையில் அமர்ந்திருந்து கிழக்கு முகமாக பார்த்து அந்த கடற்கரை தாயாவே இருந்து இருக்கிற அருள்மிகு முத்துமாரி அம்மனை நீங்கள் இதுவரைக்கும் சென்று வழிபடலை அப்படின்னா குடும்பத்தோட ஒரு முறையேனும் முத்துமாரி அம்மனை தரிசியுங்க. கேட்டவருக்கு கேட்டவரம் தரக்கூடிய சீராளம்மனும் சரி, எல்லையம்மனும் சரி, எல்லா ஊரை காக்கிற எல்லை தெய்வமாக இருக்கிற முத்துமாரி அம்மனும் சரி, உங்களுக்கு எல்லா அனுகிரகமும் செய்யட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ மற்றும் பெருமைமிகு நாகப்பட்டினம் அப்படிங்கிற நம்மளுடைய முகநூல் பக்கங்களையும் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலையுமே லைக் பண்ணுறதுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணவும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இது நாகப்பட்டினம் டூ பாயிண்ட் ஜீரோ.
எடுத்து கொடுத்தாய் அக்கரைப்பேட்டை மாறியே, அடியெடுத்து கொடுத்தாய் அக்கரைப்பேட்டை மாறியே, உன்னை நான் பாட அடியேனுக்கு, உன்னை நான் பாட அடியேனுக்கு.
நான் உங்கள் நண்பன் ரூபன்.
சிந்தை இல்லாதவனை சிந்திக்க வைத்தாய், உந்தனை பாடிடவே உளமதில் குடி புகுந்தாய். சிந்தை இல்லாதவனை சிந்திக்க வைத்தாய், உந்தனை பாடிடவே உளமதில் குடி புகுந்தாய். அடியெடுத்து அடியெடுத்து கொடுத்தாய் அக்கரைப்பேட்டை மாறியே, அடியெடுத்து கொடுத்தாய் அக்கரைப்பேட்டை மாறியே, உன்னை நான் பாட அடியேன்.